எமது மரபு பற்றிய பல சம்பிரதாயங்களுக்குரிய விளக்கங்கள், இந்த பூரண கும்பம், நிறைகுடம் போன்றவற்றை இன்றைக்கு பார்த்து
ம் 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 அதன் பின்னால் உங்களுக்கு இருக்கிற விஷயங்களை நாங்கள் கலந்து கொள்ளலாம்.
கலந்து
உண்மையிலே டாக்டர், இப்போ நாங்கள் எங்களுடைய ஒரு வீட்டிலே அந்த முக்கியமாக திருவிழா காலங்களிலேயோ அல்லது கல்யாண வீடுகளிலேயோ சுவாமி ஊர்வலம் வரும் பொழுது திருவிழா காலங்கள் வீட்டுக்கு முன்னாலே நிறைகுடம் வைக்கிறோம். ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது வீட்டுக்கு இந்த நிறைகுடம் என்பது ஒரு முக்கியமான எங்களுடைய சம்பிரதாய வழிபாட்டு முறை. அந்த நிறைகுடத்திலே வைக்கின்ற பொருள்களை நாங்கள் மீண்டும் ஒரு முறை பார்த்தால், தலைவாழை இலை வெட்டி அது எந்த பக்கம் வைக்க வேண்டும், அதன் மேலே அரிசியோ நெல்லோ நாங்கள் போட்டு அதன் பிறகுதான் அந்த குடத்தை வைக்கிறோம். இந்த குடம் வைப்பதில் கூட ஒரு பெரிய சம்பிரதாயம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த நாட்களில் இந்த எவர் சில்வர் பாத்திரங்கள் கிடையாத காலம்.
விளங்கிக் கொள்ள வேண்டும். எவர் சில்வர் பாத்திரங்கள் என்று சொல்வது வெள்ளி நிறத்திலே இருக்கின்ற எங்கள டம்ளர் என்ற பாத்திரங்கள்.
இருக்கின்ற இரும்பு
அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது துருப்பிடிக்காத இரும்பினால் ஆக்கப்பட்ட பாத்திரங்கள்.
ஸ்டீல் முலாம் பூசிய
அது வெள்ளி முலாம் பூசப்பட்ட பாத்திரங்கள். ஆகவே நான் அது வெள்ளி அல்ல, இரும்பு.
ஓ ஓ அது முக்கியம்.
அதை கவனிக்க வேண்டும். அந்த இரும்பு பாத்திரங்களை பூசையிலே, இரும்பு பாத்திரங்கள், இரும்பு விளக்குகளை பூசையிலே பாவித்தல் கூடாது.
ஓ அது மிக முக்கியம்.
அதற்கென்று இருக்கின்றன சில தேவதைகளுக்கு, சில ஹோமங்களுக்கு இரும்பு பாத்திரங்கள் பாவிக்கலாம்.
ம்
ஆனாலும் பொதுவாக இரும்பு சனீஸ்வரனுக்கு பிரீதமான உலோகம் என்று சொல்லுவார்கள்.
உலோகம். ம்
ஆனால் பொதுவாக இரும்பு பாவிக்க கூடாது. ஆனால் இன்றைக்கு பார்த்தால் ஆலயங்களிலும் விழாக்களிலும் வீடுகளிலும் இந்த இரும்பு எவசிர்வலான நிறைகுடம் வைப்பதும் இரும்பு எவசிர்வலான குத்து விளக்கு கொளுத்துவதும் தாயகத்திலும் இங்கும் பல்கி பெருகி உள்ளது.
ஓ பாத்திரங்கள், ஓமோ
எங்களுடைய ஆகம மரபுப்படியும் சம்பிரதாயப்படியும் விளக்கு வைக்கின்ற பொழுது அகல் விளக்கு மண் விளக்காக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம் ஓ
மண் விளக்கு சுட்டு விளக்கு ஏற்றலாம். ஒரே விளக்கையே திருப்பி அதை சுத்தம் செய்து திருப்பி திருப்பி ஏற்றலாம், அதிலே பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம்
அல்லது வசதி வாய்ப்பு வாய்ந்தவர்கள் வெண்கலம், பித்தளை, மற்றது வெள்ளி, வெள்ளியில் கூட விளக்கு செய்து கொடுப்பார்கள், விளக்கு வைத்து ஏற்றலாம்.
ம் வெள்ளியும் ஓ ம்
அது அந்த மரபிலே இருக்கின்றது.
ம்
ஆர்மாவோட சைவ வினாவரை எடுத்து பார்த்தால் அவர் இப்படி இரும்பு விளக்கு ஏற்றுவார்கள் என்று நினைத்தே பார்த்திருக்க மாட்டார் அந்த காலத்தில்.
அந்த காலத்துக்கு கிடையாது. இப்போ அண்மையில் வந்தது தானே இது. ம்
ஆனபடியால் அதை பற்றி அவர்கள் பெரிதாக சொல்லவில்லை.
ம்
ஆயினும் அந்த திருவிளக்கிடுதல் என்ற
பகுதியில்
இதில் வந்து அவர் என்ன மாதிரி விளக்குக்கு திரி எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
ஓ, அப்போ அது விளக்குக்கு அந்த விளக்கு பாத்திரம் வந்து ஒன்றில் மண்ணிலே இருக்கலாம் அல்லது வெண்கலம் பித்தளையிலே இருக்கலாம்.
ம்.
வசதி வாய்ப்பு வாய்ந்தவர்கள் வெளியிலும் வைக்கலாம்.
வெள்ளியிலும் வைத்துக்கொள்ளும். ம்.
அதை விட மாவிளக்கேற்றுகிற மரபும் ஒன்று உண்டு.
உண்டு. ஆமாம், சரி.
அது வந்து அரிசி மாவினாலே அகல் விளக்கு செய்து அரிசி மா கலந்து அதில் செய்கிறது இருக்குது, அந்த அகல் விளக்கு செய்கிறது.
தேனும் தினைமாவும். ம். ம். ம்.
ஆகவே அந்த அகல் விளக்கு ஏற்றுவதை பற்றியும் ஆர்முனாவோட சொல்லி இருக்கின்றார்.
சொல்லியிருக்கிறார்.
ஆர்முனாவுடைய சைவ வினாவிலே மாவிளக்கு எப்படி இடுதல் வேண்டும், பகலில் போசனம் செய்யாது சனிப்பிரதோஷத்திலும் சிவராத்திரியிலும் செஞ்சம்பா அரிசி மாவினாலே, சிவத்த சம்பா அரிசி மாவினாலே அகல் பண்ணி அந்த விளக்கு செய்து கபில நெய், கபில என்றது அதனுடைய பசு, அந்த பசுவினுடைய மடி முளைக்காம்பு கருப்பாக இருக்கணும், அதான் கபிலை.
ம். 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 சம்பா அரிசி மாவு. ஓ! கபிலம்.
கபிலை நெய். உடம்பு முழுக்க கருப்பாக இருக்கிறது உண்டு, ஆனால் அந்த மடி அந்த முளைக்காம்பு கருப்பாக இருந்தால் அது கபிலை, அதுதான் உத்தமமான நெய்.
ஓ! முளைக்காம்பு. ஓஹோ! ஓஹோ!
விளக்கேற்றுவதற்கும் கபில நெய் அவர் சொல்லுகிறார். திருவிளக்குக்கு என்ன நெய் கொள்ளத்தக்கது என்றால் திருவிளக்குக்கு கபிலை நெய் உத்தமத்தின் உத்தமம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார்.
ஓஹோஹோ! ம், ம்.
அதே மாதிரியாக இந்த கபிலை நெய் போல இந்த கபிலை நெய்யை வந்து இந்த மாவிளக்குக்கும் பாவித்து 3 நாளியேனும் 1.5 நாளியேனும் முக்கால் நாளி என்றது அளவு, அந்த கை அளவில் 3 நாளி 1 முக்கால் நாளியேனும் வார்த்து கைப்பெருவிரல் பருமனுடைய வெண் தாமரை நூற்றிரியிட்டு, திரிகளிலே நெய்யிலே சிறந்தது கபிலை நெய், திரியிலே சிறந்தது வெண் தாமரை நூல்.
அளவு. ஓ! வெண்தாம கபிலனை. அந்த வெண்தாமரை தண்டு.
வெள்ளை தாமரை என்ற இருக்கிற தண்டு நூல்.
ம்.
அது திருவிளக்கு திரி என்ன நூல் கொண்டு எப்படி பண்ணல் வேண்டும் என்பதற்கு அவர் சொல்லுகிறார்.
ம்.
தாமரை நூல், வெள்ளெருக்கு நூல், பருத்தி நூல்.
ம்.
அப்போ அந்த ஓர்டரில் வருகுது.
ம்ஹ்ம். ஆமாம். தாமரை தான் சிறப்பு.
அப்போ திறப்பு வெண் தாமரை நூல் திரியிட்டு விளக்கேற்றல் வேண்டும்.
ம்.
ஆகவே இப்போ வீடுகளில் வசதி இல்லாட்டிலும் ஆலயங்கள் இன்றைக்கு வெளிநாடுகளில் இருக்கிற ஆலயங்களுக்கு ரிசோர்சஸ் இருக்குது.
கட்டாயம்.
ஃபண்ட் வச்சுக்கொண்டு என்ன செய்கிறது என்று தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கிற ஆலயங்கள் கூட இருக்கின்றார்கள்.
ஆமாமாம்.
ஆகவே அவர்களுக்கெல்லாம் இது ஒரு இது. இப்போ பெண் தாமரை திரியில மற்றது அந்த வெள்ளருக்கு திரி கபிலனை எல்லாம் அவர்களுக்கு அக்சஸ் அல்லது எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை செய்ய வேண்டும். திருநீறு முறைப்படி தயாரித்து வழங்க வேண்டும்.
வேண்டும். அதுதான் முக்கியம்.
சோஷியல் சர்வீஸ் அல்ல ஆலயங்கள், சமூக சேவைக்காக அல்ல ஆலயங்கள்.
ம்.
ஆலயங்கள் சிவப்பணி, சிவதொண்டு. இந்த செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லுதல், பரப்புதல், பயிற்றுவித்தல், அதை நடைமுறைக்கு கொண்டு வருதல், அதுதான் அவர் ஆலய பணிகள். அந்த விதத்திலே பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு வந்த கேள்வி வந்து விளக்கு.
ம்.
விளக்கிலே வந்து நாங்கள் பித்தளை, மற்றது வெண்கலம் அதிலே ஏற்றலாம்.
ம். ம்.
அடுத்ததாக வெள்ளி விளக்கும் ஏற்றலாம்.
இதுவும் ஏத்தலாம்.
அது கொண்டு இருக்கின்றது.
ம். ம்.
அதே மாதிரியாக நிறை குடம் வைக்கின்ற பொழுதும் மண்குடம் வைக்கலாம். அந்த காலத்திலேயே மண்குடம் வைத்து இருக்கின்றது.
மண்குடம் வைக்கலாம். ஓமோ. ம்.
மண்குடம் வைக்கலாம். ஆலயங்கள்லேயும் சில இடங்களில் இன்னும் மண்குடம் வைக்கின்ற மரபு சில இடங்களில் இருக்குது.
இருக்குது.
அடுத்ததாக வைக்கின்றது என்றால் வெண்கலம் அல்லது பித்தளை, செம்பு போன்ற உலோகங்களினாலான பாத்திரங்களில் தான் கும்பம் நிறகுடம் வைக்க வேண்டும்.
ம். வைக்க வேண்டும்.
எவர் சில்வர்னால உருக்கு அல்ல இரும்பினாலான குடங்கள் பாவிக்க கூடாது.
அது மிக முக்கியம்.
மிக முக்கியமானது, அது பாவிக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அதற்கு மேலே வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் வெள்ளி பாத்திரம் வைக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
வைக்கலாம். ஓ. ம்.
அப்போ அது என்ன உலோகம் வைக்க வேணும்.
ம்.
அடுத்தது கீழே தளம். இந்த கும்பத்துக்கு என்ன மகிமை என்றால் என்னத்துக்காக பூரண கும்பம் வைக்கிறோம், பூரண கும்பம் வழங்கப்படுவது ஏன் என்று கேட்கின்றார்கள்.
ஓ. ஓமோ.
ஒன்றுமில்லை, it's invoke, ஒரு கடவுள் வந்து பிளஸ் பண்ணுறதுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் பிரசன்னமும் வேண்டித்தான் அங்கே பூரண கும்பம் வைக்கப்படுகின்றது.
கடவுள் வைப்போம்.
எங்களுக்கு கேள்வி ஒன்றும் வந்திருக்கிறது, பூரண கும்பம் மரியாதை வழங்கப்படுவதன் விளக்கம் என்ன என்றால், மரியாதை அல்ல, அவருக்கு அந்த இடத்துல ஆண்டவனே வந்து நின்று பிரசன்னமாக இருந்து அருள் ஆசி வழங்குகின்றார்.
ஓமோ. சாட்சா
அதுதான் கும்பம் வைப்பதுன்ற தத்துவம்.
அவரை ஆவாகனம்.
அப்போ அதுதான்.
ம்.
இப்போ கும்பம் என்றால் கும்பத்திலே நாங்கள் எங்களுடைய சைவ மரபிலே இறைவனை ஆவாகனம் பண்ணுவதற்கு மூன்று இடங்களிலே ஆவாகனம் பண்ணி வழிபடுகின்றோம்.
ம்.
ஆவாகனம் என்றால் invocation, inviting and invoking the presence of the deity என்று சொல்றது.
ம்.
அதாவது அந்த தேவனை, அந்த இறைவனை அங்கே அழைத்து வரவழைத்து இந்த இடத்திலே, இந்த பிம்பத்திலே, இந்த கும்பத்திலே அல்ல இந்த இடத்துல எழுந்தருள் இரும் இந்த பூஜை முடியும் வரைக்கும் என்று சொல்லி சொல்றது ஆவாகனம்.
வரையும் இரும். ம்.
அப்படி ஆவாகனம் பண்ணுவதற்கு எமது சைவ மரபிலே மூன்று விடயங்கள் இருக்கின்றன.
ம்.
ஒன்று பிம்பம். பிம்பம் என்பது உருவச்சிலைகள்.
உருவச்சிலை வைத்து.
சிவலிங்க மூர்த்தத்தில் இருந்து அம்பாளுடைய மூர்த்தம், இந்த மூர்த்தம், அந்த மூர்த்தங்களுக்கு எல்லாமே அந்த பிம்பம் என்று சொல்லுவோம்.
ம். ம்.
அங்கே வந்து பிம்பத்தை பாவிப்பது.
ம்.
வீட்டிலே பாவித்தால் படங்கள், அந்த படங்களை பாவிப்பது, அது ஆவாகனம் பண்ணதற்கு ஒன்று பிம்பம்.
ஓ.
இரண்டாவது கும்பம்.
ஓ! அதான் இது.
கும்பம் என்பது இந்த நிறைகுடம்.
ம்.
அப்போ இந்த பாத்திரத்திலே நீர் விட்டு அந்த நீருக்கு மேலே ஒரு முடி தேங்காய் வைத்து மாவில வைத்து வருவது ஒரு பேசிக் கும்பம்.
தேங்காய் ம்.
அப்போ கீழே வந்து ஒரு அரிசியை வைக்க வேணும்.
ம்.
அது வைக்கிறதுக்கு தலைவாழையில் வைக்க வேணும்.
தலவாழை இலை. ம்.
அந்த தலைவாழையில் இல்லாட்டிக்கு இன்றைக்கு தாம்பாள தட்டும் வைக்கலாம்.
வைக்கலாம். ஆ.
மற்றது அதில் வந்து நெல்லோ அரிசியோ பரப்பி அதற்கு மேலே கும்பத்தை நிலைநிறுத்தி அதில் நீர் ஊற்றி அந்த நீரில் வந்து அதுக்கு மேலே மாவிலை 5ஓ 7ஓ வைத்து 9ஓ வைத்து அதுக்கு மேலே முடி தேங்காய் வைத்து அந்த முடியின் உச்சியிலே ஒரு பூ வைத்து அந்த தேங்காய் அந்த கும்பத்துக்கு பிறகு அங்கால சந்தனம் குங்குமம் போயிட்டு அதுக்கு வஸ்திரம் ஒன்று போட்டு அதென்றால் அது பேசிக்.
ம். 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 ஒம். ம். ம். வச்சு பூ வைக்கிறது. எல்லாம். ம். ம்.
கொஞ்சம் சிறப்பாக செய்கிறேன்னு சொன்னால் கும்பத்துக்கு சரீரமாக நூல் சுற்றுவார்கள். ஆகம விதியிலே நூல் சுற்றி கும்பம் வைக்கிறது இருக்குது, அது ஒன்று இருக்குது.
ஆ. நூல் சுற்றி தான் கும்பிடுறோம். ஓ! ம்.
அது நூல் சுற்று. அடுத்ததாக அந்த கும்பத்துக்கு உள்ளே ஒரு ரத்தினம் போடுவார்கள், அது உண்டு.
ஓஹோஹோ! ம்.
அடுத்த கும்பத்துக்குள்ளே வைக்கிற நீரிலே அபிஷேக வாசனை திரவியங்கள் கலப்பார்கள்.
போடுவாங்க.
பச்சை கற்பூரம், ஏலாதி போன்ற கலப்பார்கள், அது கொண்டு இருக்கிறது.
ம். ம்.
இது அடிஷனலாக கும்பத்துக்கு மாலை போடுவது, இது எல்லாம் வந்து அடிஷனலாக. கும்பம் என்றால் அது வந்து இறைவன் அந்த கும்பத்தை சரீரமாக கொண்டு அங்கே எழுந்தருளுகின்றான்.
நல்ல வருது.
The Almighty God take Kumbam as his body and make his presence there and blesses us over the function.
oh!
அதுதான் அங்கே இருக்கிற.
ம். ம். ம்.
இனி கும்பம் வந்து மங்களம் மட்டுமல்ல, அமங்கலத்துக்கும் கும்பம் தானே.
ம்ஹ்ம். வைக்கிறோம். ஆனா அதில கொஞ்சம் வித்தியாசம்.
ஓ, அபரக்கிரியைகள்லையும் கும்பம்தான்.
ஓ!
நானுடைய கும்பம் வந்து மங்களம் மட்டுமல்ல, எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாவற்றுக்குமே இறைவனுடைய ஆசி வேணும்.
ஓ! இறைவனுடைய ஆசி வேணும்.
அதுதான் அங்கே தேவையாக இருக்கின்றது.
ம். ம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இந்த கும்பத்தினுடைய விளக்கம் விளங்கும். அப்போ இறைவனை ஆவாகனம் பண்ணுவது ஒன்று பிம்பம், மற்றது கும்பம், மூன்றாவது ஜந்திரம்.
ம். ம். அதுக்கு ஓ!
ஜந்திரம் என்பது கிராஃபிக் ஃபார்ம். அதில் வந்து தெரியும் தகட்டிலேயோ அல்லது சில வேளைகளில் அரிசிமா அல்லது திருநீறு அதிலே கூட கீறுவார்கள்.
ம். ஓஹோஹோ!
மஞ்சள் மாவிலையும் கீறலாம்.
கூறுவ.
அந்த ஜந்திரம் வந்து தகட்டில் தான் செய்யணும் இல்லை.
ம். ஓ!
அப்படி இல்லாட்டி செப்பு தகடு, பொன் தகடு, உலோகத் தகடுகள்லையோ அந்த கிராஃபிக் ஃபோம், அந்த முக்கோணம், ஐங்கோணம், வட்டம், இதழ் என்று ஒவ்வொரு தேவதைகளுக்கும் அந்தந்த சக்கரங்கள் உண்டு.
ம். ம்.
அம்பாளுக்கு இருப்பது ஸ்ரீ சக்கரம்,
ம். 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 அது அம்பாளுடைய சக்கரம்.
ஓ, இறைவனுக்கு இருப்பது சிதம்பர சக்கரம்,
ம். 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 ம்.
சிதம்பரத்தில் இருப்பது சம்மேளன சக்கரம் என்று. சம்மேளனம் என்றால் சந்தித்த சிவனுடைய சக்கரமும் சக்தியுடைய சக்கரமும் சம்மேளன சக்கரமாக சிதம்பர ரகசியம் செய்கிற அந்த சுவரிலே உள்ளுக்கு பதித்திருப்பதாக சொல்லுகின்றார்கள்.
ஓஹோ! செந்திலுடைய சக்கரம். ம். ம். ம்.
இன்றைக்கு திரும்ப சிதம்பரத்துக்கு கும்பாபிஷேகம் நடக்கப் போகின்றது. மே மாதம் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் தொடங்குது சிதம்பரத்திலே.
ஓ! அது ஒரு பெரிய இது.
அப்போ பல ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடக்க அந்த சிதம்பர ரகசிய சுவரை ஒருக்கா பிரித்து பார்த்துடுவோம் என்று கொஞ்சம் பேர் வலிக்கிறது.
ஓ! ஆனால் அது
கடைசியாக 18 வருஷத்துக்கு முந்தி நடக்கக்குள்ளேயும் அப்படித்தான் வலிக்கிட்டு ஒரு தரம் விட இல்லை.
ஆஹாஹா.
ஏன்னா அப்படி செய்கிற இல்லை. எப்பொழுது அங்கே வந்து கும்பாபிஷேக மரபு முறை வித்தியாசம்.
ஓ!
பாலஸ்தாபனம் பண்ணி நடராஜரை கொண்டே வேறு இடத்துல வைக்கிற மரபு கிடையாது.
ஓஹோ!
அது அங்கேயே இருக்குது. இப்போ எல்லாம் பூஜை முறைகள் எல்லாம் சற்று மாற்றப்பட்டு குறைக்கப்பட்டு தான் நடந்து கொண்டிருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ அங்கே வந்து திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது.
ம்ஹ்ம்.
அது மாதிரி அது சம்மேளன சக்கரம். இப்படி கணபதி ஜந்திரம், மற்றது லக்ஷ்மி ஜந்திரம், குபேர, இப்படி நிறைய ஜந்திரங்கள் இருக்கின்றன.
ம்.
அந்த ஜந்திரத்தில் the presence of invoke the presence of the God என்று இருக்கின்றது.
ம். ம்.
ஆகவே நிறைகுடம் அல்லது poorna kumbham என்கின்ற பொழுது இவ்வாறாக
ம். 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 டாக்டர், நீங்கள் அண்மையில் எனக்கு ஒரு யூடியூப் படம் ஒன்று, யூடியூப்பில் சாரி, ஒரு படம் ஒன்று வந்து எனக்கு மின்னஞ்சல் ஒரு அனுப்பியிருந்தார். அதிலே ஸ்ரீ சக்கரத்தினுடைய அந்த இது 13.5 மைல் தூரத்திற்கு அந்த சக்கரம் கீறப்பட்டு ஒரு USA, அதாவது அமெரிக்காவிலே ஒரு பாலைவனத்திலே, கொலடா பாலைவனம் சக்கரம், ஓ அது படமெல்லாம் எடுத்து அவர்கள்
கொலராடோவில் இருக்கிற ஒரு பாலைவனத்திலே அந்த சக்கர அமைப்பு இருப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். படமெல்லாம் எடுத்து அந்த பகுதி வந்திருக்கின்றது.
ஓ
அதை மேலும் சிலர் ஆராய்ந்து கூறியிருக்கின்றார்கள்.
ஓ வந்ததுன்ற ஒரு பெரிய ஓ வந்தது.
எப்படி அந்த தடம் அங்கே வந்தது, எப்படி முன்னர் இல்லாமல் இருந்தது, பிறகு எப்படி திடீரென்று வந்தது என்ற ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கின்றது.
உண்மையில் இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுடைய அந்த சக்கரத்தினுடைய அந்த சிறப்பு, இதை எவ்வாறு அங்கே பூமியிலே பதித்தார்கள் என்றெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞான பூர்வமான விளக்கங்கள் தெரியாமலே திண்டாடுகிறார்கள்.
அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு 5 4 முக்கோணங்கள் கீழ் நோக்கி இருக்கும், 5 முக்கோணங்கள் மேல் நோக்கி இருக்கும்.
ஓ
பிறகு அந்த சந்திக்கின்ற நடுவிலே வந்து அந்த பிந்து என்கின்ற புள்ளி இருக்கும்.
ம்
பிறகு அதை சுற்றியாக அந்த தாமரை இதழ்கள் சதுரமான இது ஒவ்வொரு கோடுமே இங்கே வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் அது 10 அங்குல அகலமும் 3 அங்குல ஆழமுமாக அந்த நிலத்திலே அந்த டெசர்ட் பாலைவனத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறது.
3 அங்குலம் ஆழம் பதிக்கப்பட்டிருக்கு. ஓ
இது எப்படி செய்யப்பட்டது? அது சமச்சீர்த்தன்மை ஒன்றும் மாறாமல் மைல் கணக்காக செய்யப்பட்டிருக்கின்றது. அது விமானத்திலே போகின்ற பொழுது அதை பார்த்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
தான் தெரியுது. விமானத்திலிருந்து படம் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அது உண்மையிலே ஒரு இப்போ இதிலிருந்து ஒரு பல விஷயங்களை நாங்கள் ஊகிக்க முடியும்னு நினைக்கிறேன். எங்களுடைய அந்த ஒரு சக்தி வாய்ந்த அந்த சக்கரத்தினுடைய தோற்றம் மிகவும் புராதனமான ஒரு இது, எங்களுடைய அந்த வழிபாட்டு முறை, அவையெல்லாம் இப்பொழுது வெவ்வேறு இடங்களில் காட்சி கொடுக்கின்றன. அதை வைத்துக்கொண்டு நாங்கள் அதை ஓ appearance ஓ அது அந்தந்த நேரத்தில் ஓ
இந்த appearance happens different times. அந்த ஆகவே இங்கே வந்து இந்த poorna kumbham என்கின்ற பொழுது இதுதான் விளக்கு.
ம்
விளக்கு கும்பம் வைக்கின்றவர்கள் வீட்டிலே வந்து எவசில்வர் பாத்திரங்கள் வைத்திருப்பவர்கள் நீங்கள் பாவிக்கலாம், சமைப்பதற்கு தண்ணி குடிப்பதற்கு பாவிக்கலாம்.
அதுகளை பாவிக்கலாம் கும்பத்துக்கு.
ஆனால் பூசைக்கு பூசை தட்டுக்கு நிச்சயமாக செம்பு, வெண்கலம், பித்தளை போன்றவற்றிலானதை பாவிக்கிறது தான் முறைமை.
ம் ம்
அப்படி இல்லாவிட்டால் கிளேயிலே மண்ணிலே செய்த அந்த இதை கிளேயில் செய்த ட்ரேயோ அந்த இது பீங்கான் ட்ரே அது பாவிக்கலாம்.
ஆ ஆ மண்ணிலே பாவிக்கலாம். ம் ம்
ஆனால் நீங்கள் இரும்பு எவசெல்வர் பாத்திரங்களான தட்டுக்கள், மற்றது பூசை பாத்திரங்கள், விளக்குகள், குத்து விளக்கோ மற்ற விளக்கோ அகல் விளக்கோ மற்றது நிறைகுடங்கள் பாவிப்பது எங்களுக்கு மரபு அல்ல.
ம் அல்ல, அதற்கு தவிர்க்கணும்.
ஏன்னா அந்த உலோகம் வந்து எங்களுக்கு அந்த தேவதைகளுக்காக விதிக்கப்படவில்லை. அது இரும்பு விதிக்கப்பட்டிருக்கிற தேவதைகள் சில அபிச்சார பூஜைகளுக்கும் மற்ற சனீஸ்வரன் போன்ற தேவதைகண்ட பூஜைகளுக்கும் தான் அந்த பாத்திரங்கள் அந்த விளக்குகள் பழமையாக உள்ளன.
ம் இதில் டாக்டர் 2-3 விஷயங்கள். அதாவது வந்து இப்போ நாங்கள் கும்பம் வைக்கும் பொழுது மாவிலே ஏன் தெரிவு செய்கிறோம்?
மாவிலே தெரிவு செய்கிறோம். அது இப்போ இங்கே கிடைக்க இல்லை என்றாலும் நாங்கள் வெளியிலிருந்து வரவழைத்து அதை செய்கிறோம்.
மாவிலையிலே தெரிவு செய்வதற்கு பலவிதமான விளக்கங்கள் பலர் சொல்லியிருக்கின்றார்கள்.
ம்.
ஒன்று வந்து மரங்களிலே வந்து மாமரத்துக்கு வந்து தலவிருட்சமாக உள்ள இடம் உண்டு.
ஓமோம்.
காஞ்சிபுரத்திலே மா வந்து தலவிருட்சமாக இருக்கின்றது, அது ஒன்று.
மாவில் ம் ம்
இரண்டாவதாக மாவுக்குரிய அடுத்த சிறப்பு என்று கேட்டால் முக்கணிகளிலே மா, பலா, மற்றது
சிறந்த வாழை
வாழைப்பழம். இந்த மூன்று பழமும் எங்களுடைய சுவாமிக்கு விதிக்கப்பட்ட பழங்களிலே முக்கியமானது.
இங்கப்பட்ட முக்கியமானவை.
அப்பம் முப்பழம் அமுது சேரொளி என்று சொல்லி ஔவையாரும் பாடியிருக்கின்றார்.
ம ம ஓ ஓ ம்
அப்போ முப்பழங்களில் ஒன்று மா. மற்றது மூன்றாவது வந்து மா வந்து நிழல் தருகிற மரம் மட்டுமல்ல, மண்ணரிப்பை தடுக்கின்ற ஒரு அற்புதமான மரம், அது மூன்றாவது.
ம் மரம். ம் ம்
சுனாமி வந்து அழிவுகள் வந்து பிற்பாடு திருப்பி அந்த மரங்கள் மீள நடப்பட்ட பொழுது இந்த சுற்றுலா இந்த இயற்கை வனத்துறையினால் பரிந்துரைக்கப்பட்ட பயன்தரு மரம் மா மட்டும்தான்.
ம் ஓஹோ! ஆ
மா அதிலேயும் வந்து இப்போ இருக்கிற ஒட்டுமா இல்லை, நாங்கள் இப்போ எல்லாம் ஒட்டுமா வெள்ளை குழம்பான் கருத்த குழம்பான் சேலம் என்று வைத்திருக்கிறது அந்த மாமரங்கள் அல்ல.
ஆ எல்லாம் வைக்கிறோம். ஆ ஆ ஆ
பழமையாக பாரம்பரியமாக இருக்கின்ற மாமரங்கள் நன்றாக வேர் ஓடி நிலத்திலே ஓடி உறுதியாக நிற்கின்ற தன்மை, மண்ணரிப்பை தடுக்கின்ற தன்மை, வெள்ளப்பெருக்கை தடுக்கின்ற தன்மை, காலங்காலமாக பல்லாண்டுகளாக இருக்கின்ற தன்மை மாமரத்துக்கு உண்டு.
ம் தடுக்கின்றது. ஓஹோ!
நாங்கள் இன்றைக்கு என்ன கேட்டால் இந்த புது ரகங்களை விவசாயத்தில் உருவாக்கி பழசை விட்டுடுறோம்.
ம். ஓமோ!
மாமரம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும் என்று நீங்கள் அறிய வேண்டும் என்றால் 100-200 வருஷம் இல்லை, ஆயிரக்கணக்கான வருஷமாக மாமரம் இருக்கும்.
ஓ! பல வருஷங்கள். ம்.
உதாரணம், காஞ்சிபுரத்தில் தலவிருட்சமாக இருந்த மாமரம்.
மாமரம்.
காஞ்சிபுரத்தில் அந்த அளவுக்கு அது சீரஞ்சீவித்தன்மை பெற்ற ஒரு பயன் தரு மரம்.
மரம்.
அப்போ காஞ்சிபுரத்தில் உள்ள தலவிருட்சம் மாமரமாக இருந்தது.
ம்.
அந்த மாமரம் வந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று புராணங்கள் எல்லாம் சொன்னது.
சொல்லுது.
ஆனால் ஒருவருக்கும் உண்மை தெரியாது.
ம்.
என்ன நடந்தது? ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாமரம் பட்டு போய்விட்டது.
ஓ!
உடனே அப்போ இருந்த காஞ்சி பெரியவர் சந்திர சேகர சுவாமிகள் அவர் என்ன செய்யினார், ஓகே மரம் பட்டுட்டது தலை வருஷம் ஒன்றும் செய்யல, அந்த மரத்தின் அடித்தண்டை மட்டும் வெட்டி ஒரு கண்ணாடி கூடு வெட்டி வச்சு அந்த அந்த ஆலயத்திலேயே ஒரு காட்சிக்காக வைத்தார்கள்.
ம். ம். ம்.
மரத்தை வெட்டியவுடன் மரத்தினுடைய தண்டில் இருந்து ஆண்டு வலயங்கள் என்று இருக்கின்றது, அதை வைத்து அதனுடைய ஆயுளை கணக்கிடலாம்.
ஓ! ஓ! அந்த இது ஆண்டை கண்டுபிடிக்கலாம்.
ஆயுளை கணக்கிட்டு சொன்னார்கள், இது கிட்டத்தட்ட 3000 தொடக்கம் 4000 வருஷங்களுக்கு முந்திய மரம் உண்டு.
மரம். ம். ஆமாம்.
அப்பதான் விளங்கிச்சு ஒரு மரம் இத்தனை வருஷம் இருந்திருக்குதுன்றது.
ஓ! அந்த சர்க்குலர் ரிங்ஸ வச்சு செய்யலாம்.
நான் கடைசியாக காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனது போது கூட இந்த வெட்டப்பட்டு காட்சிக்கு வைக்காட்ட மரம் கொஞ்சம் கவனிப்பில்லாமல் தான் அந்த கண்ணாடி உடைஞ்ச கண்ணாடி பெட்டிக்கு அங்கே இருக்குது.
ம். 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 இருக்குது, இருக்குது.
அப்போ ஒரு கேள்வி வருது, காஞ்சிபுர கோயில் வந்து யுக யுகமாக இருக்குன்னு சொன்னது இது 3000 வருஷ கணக்கு தானே சொல்லுதுண்டு.
ஓ.
ஆச்சரியம் என்னென்று கேட்டால் அனைவரும் ஆச்சரியப்படும் விதமாக பல்லாண்டு கால இடைவெளிக்கு பிற்பாடு மரம் பட்டு பல்லாண்டு கால இடைப்பாடு அந்த வேரில் இருந்து திருப்பியும் மரம் முளைத்து இன்றைக்கு அங்கே காய்க்க தொடங்கி இருக்குது.
பயந்து மீளவும்.
நீங்கள் போனால் பார்க்கலாம், இளம் மரம் வேரிலிருந்து வந்தது. இதுதான் பாரம்பரிய மாமரம். எங்கட வீட்டில் இருக்கிற மாமரங்களுக்கெல்லாம் இது இல்லை.
ஓ! இது இல்ல.
நம்ம வீட்டை சுற்றியே 10 மாமரம் இருந்தது, எல்லாம் பட்டு போச்சு.
ஆமாமாம்.
இதுதான் பாரம்பரிய மாமரம். மாமரத்துக்கு இந்த சீரஞ்சீவித்தன்மை உண்டு, இறை இது உண்டு, விரும்புவது உண்டு.
இருக்குது. இறைவன் விரும்புவதும் அதுதான். ம்.
அடுத்ததாக இன்னொரு விஷயம் மாமரத்துக்கு உண்டு என்று கேட்டால், இந்த மா இலையிலே தேவர்கள் வந்திருப்பார்கள், பித்ரு தேவதைகள் வந்திருப்பார்கள், தேவர்கள் வந்திருப்பார்கள்.
தேவது. ஓ. ம்.
மாவிலையில தொட்டுத்தான் அந்த உலக பஞ்ச தெளிக்கிறது, மாவிலையில தொட்டு அந்த ஆகுதி பண்ணுறது அதெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் தெளிக்கிறது. ம். ஆமாம். ம்.
மாவிலை வாசலிலே கட்டி வைப்போம். கட்டி வைத்தால் அந்த மாவிலை நுனியிலே பித்ரு தேவர்கள் வந்திருப்பார்கள்.
போம் ஓம்.
எங்களுடைய மூதாதையர்கள் அவர்களுக்குரிய அதிதேவதைகள் அதிலே வந்திருப்பார்கள், அந்த நுனியிலே வந்திருப்பார்கள்.
வந்திருப்பார்கள். ம்.
எங்களுடைய வீட்டில் கல்யாண வீடோ செத்து வீடோ நடக்கக்குள்ள எங்களோட செத்து போட்ட குஞ்சாச்சி பெரியப்பு சீனியப்பு எல்லாரும் அங்கே வந்திருப்பினம்.
செத்து எதுக்கும் அது
வந்திருந்து கொண்டு செல்லையா வந்து போகிறார், சிவனேசன் வந்து போகிறார், lambotharan வந்து போகிறார்,
என்றெல்லாம் சொல்ல என்று பேசிக்கொள்வார்கள்.
நடராஜ் வேற காணையிலே என்றெல்லாம் அங்கே நடக்கும்.
ஓ! ஓ!
அதுக்கு மாவிலை தான் இடம்.
ஓ! அது ஒரு உண்மையான
அதுவும் ஒரு முக்கியம், இவ்வளவு முக்கியம் வாய்ந்த மாவிலை வந்து நிறகுடத்திலே இருக்குது.
இது கட்டாயம்.
மாவிலை தான் சிறப்பானது, அதான் முக்கியமானது.
ம்.
ஆனால் அவசரத்துக்காக சில வேளையில் மாவிலை இல்லாத இடத்துல வெத்தில வைக்கிறார்கள்.
ம். வெத்தில வைக்கிறார்கள்.
அதே மாதிரி நிறகுடத்தில் அந்த முடி தேங்காய் இல்லாத போது மஞ்சளினாலேயே முடியை வைத்து வைக்கிறார்கள்.
அதை முடிய வைக்கிறார்கள்.
அது பாவனையினாலே பள்ளி கொள்ளலாம், அதில் தப்பு கிடையாது.
ஆ.
சமயத்திலே பாவனை என்று கொண்டு உண்டு சைவத்தில்.
உண்டு. ஓ!
நிஜமாக கிடைக்காத பொருள்களை பாவனையினால செய்யலாம் என்று எங்கே இருக்கின்ற சண்டேஸ்வர நாயனார் புராணத்தில் இருக்கு.
கிடைக்க முடியாத இடங்கள்ல. ம். ம். ஓஹோஹோஹோ!
சண்டேஸ்வரர் சின்ன பையனாக இருந்து மாடு மேய்க்கின்றார்.
ஓ!
மாடு மேய்க்கின்ற பொழுது அவர் பூஜை செய்கின்றார். இப்போ பூஜை செய்கின்ற பொழுது எல்லா பொருளும் அங்கே கிடைக்காது.
ஓ!
ஆகவே கிடைக்காத பொருட்களை அவர் எங்கே பால் இருக்குது, பூக்கள் எடுக்கலாம், கிடைக்காத பொருட்களை பாவனையால் வரவழைத்து பூஜை செய்தார் என்ற வரலாறு சண்டேஸ்வர நாயனார் வரலாற்றில் பெரிய புராணத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்போ அந்த சண்டேச நாயனார் வரலாற்றில் குறிக்கப்பட்டிருக்கிறதால எங்களுக்கு அது சைவத்திலே பாவனை ஒன்று உண்டு.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அதுக்காக கிடைக்கக்கூடியதாக இருக்க இப்போ ஒன்றும் கொடுக்காம எல்லாத்தையும் பாவனையால் செய்து கொண்டு போகிற விளையாட்டு அல்ல.
ஓ! இருக்கும் பொழுது பாய்க்கலாம். ம்.
இருக்கும் பொழுது பாவிக்க வேண்டும், இல்லாத பொழுது இல்லாத விடயங்களை பாவனையினாலே பாவிக்க வேண்டும் என்ற மரபு எங்களுடைய சண்டேஸ்வர நாயனார் புராணத்திலே காணப்படுகின்றது.
ம். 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 ஆமாம்.